பலாசலை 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 பலாசலை. ஏய் சப்போட்டா சப்போட்டா
என்னத்த சப்போட்டா சப்போட்டா சப்போட்டா.
சப்போட்டா ஆ சப்போட்டா சப்ப சப்போட்டா தான் ஆ எப்படி இருக்குது பாருப்பா, பொண்ணு எப்படி இருக்குது?
அது மட்டும் அழகாக இருக்கிறான்.
ஆ ஐயோ,
பெண்ணிடம் நான் காதல் மோகத்தில் விழுந்து விட்டேன். செல்லி விட மிக மிக பேரழகாக இருக்கிறான்.
எப்படி இருக்குதா?
இவ்வளவு அப்படியே கட்டி அணைத்து.
ஆ இரு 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 இரு, அவசரப்படாத. ஆ have have have.
பெண்ணே
ஏறி அடிக்க போறான் நாளைக்கு.
அடே,
எப்படி பொண்ணு?
அழகான கன்னி பெண்ணே.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஏய், இந்த பெண்ணுடைய மனதிலே நான் இடம் பிடிக்க வேண்டும்.
அதுக்கே
காதல் பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
காதலா? காதல சொல்லி தருமா?
ஆமாடா, இதுவரை காதலித்தது கிடையாது, எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கிடையாது.
அப்படியா? ஆ நீ
செல்லியை நான் பார்த்தேன், அவளை விட பேரழகா இருக்கு.
நீ நீ காதலிச்சதுல முந்த நேரத்து ஒரு எண்பது வயசு கேள்வி கற்பழிச்சு தெரியுமா?
கிடையாது. எண்பது வயசு எந்த கழிவு நானா?
அதுக்கு பின்னியாரா?
நானோடா?
இப்ப அந்த பொண்ணை காது கொடுமா?
ஏ முனியோ,
உன் பொண்டாட்டி சனியா? காதல் காதல்.
ஏய், இவள் மனதிலே இடம் பிடிக்க வேண்டும், காதலிக்க வேண்டும்.
ஆ அதுக்கே நான் என்ன
ஆகையால் கற்றுக்கொடடா. இவளிடம் என்ன கூட்டி கொடுக்க வேண்டும்.
ஆ பாப்பா
கூட்டி கொடு.
நாயப்பா
ஞம் ஞம் ஞம ஞமா
கூட்டி கொடுக்கணும். அந்த ஒரு வேலை தான் கம்பள செய்யாம இருக்கிறேன் நான் இப்போ.
சேர்த்து வைக்க வேண்டாம்.
காதல் தானே?
ஆமா.
நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
எப்படி?
இப்ப வந்து நான் உனக்கு குரு, நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
குரு. அடடே இருடா.
ஆமா. என்னடா எப்பா
ஏய், என்னடா வவுர்தா போய் முட்டுது?
கொஞ்சமா துணணும்.
என்னடா சொல்ற?
ஹோட்டல் சொல்றானே காட்டு. நான் ஆஹா ஆசை வந்து காதல்
ஏ கொடு.
காதல்
டொன் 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 டொய் டொய்னா என்னடா?
நான் காதல் சொல்லி தரேன், கீழே போடாத.
ஆகட்டும்.
எதுமா நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
அப்படியே குரு,
நான் குரு, நீ சிஷ்ய. நான் சொல்ற மாதிரி சொன்னான். காதல் எப்படி தெரியுமா?
அப்படியே
இந்த பாரு. ஏய் நேரம் நில்லு, நேரம் நில்லு. இரு இரு சாமி இரு. நான் கூட்டி கொடுக்க தான் வந்துக்கிறேன். நான் நான் டாபுரு டாபுரு கரெக்டா கூட்டி கொடுத்தா நான் சொல்ற பட்டு பட்டு சொல்லணும்.
ஆகட்டும்.
இப்போ வர வாஜாரு கோல் எடுத்துனாரு. என்ன என்ன நான் சுத்தமா நீ அடிச்சுனா நான் சொல்லி தர மாட்டேன், உள்ள போடுவேன்.
என்ன சொல்ற?
நான் தான் வாஜாரு இங்க வா.
ஓ, நீ ஆசிரியர், எனக்கு காதல் பாடம் கத்து தர போற.
ஆமா ஆமா, பட்டுன்னு வா, நேரம் ஆகுது எனக்கு.
ஆகட்டும்.
சொல்லி தாத்தா.
எப்படி?
அடி கட்டு கரும்பு.
ஆஹா, அடடே, அழகு அழகு அழகு.
அடடே, ரெண்டு ஆம்லெட் தோசை.
தமிழ்நாட்டுக்கு ஈடாகுமா?
இது இதுவா? ஆ, அப்ப ஆகுதான்.
ஆகட்டும்
நான் சொல்ற மாதிரி சொல்லணும், நான் சொல்ற மாதிரி காதை சொல்லணும்.
ஆகட்டும்.
அப்பதான் பட்டுன்னு வந்து கட்டி பிடிக்கும். அடி கட்டு கரும்பு.
ஆஹா, என்னடா என்ன அடிக்கிறா?
என்ன சூத்துல பூரா மூட்டா? இல்ல உன் சூத்து தான் சொந்த சூத்து, எங்களை வாடகை விட்டுக்கிறாங்க.
டேய்,
ஆரம்பத்துல இருந்து எத்தனை அடி அடிச்சு நாற்பத்தி எட்டு அடி அடிச்சுக்கிறேன்.
ஐயோ,
வா வா வா.
எப்பா கம்மியா சொல்ற?
காதல் காதல் பாபுரே. ஏய், பிடிச்சு அப்பாட்டன் அப்படின்னு இல்லை. ஆ, நான் கை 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 கையெடு கையெட்டுல எட்டுல கையெடு. நான் வாஜாரு. ஆ, நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
சாகட்டும்.
ஆ, அடி கட்டு கரும்பு, என் முட்டி எலும்பு.
அடி கட்டி கிளம்பி
என்ன? ஆ, செய்யக்கூடாது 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 செய்யக்கூடாது. இப்படி வா, இப்படி வா. ரெண்டு அடி தான் வச்சுக்கிறேன், நுக்கிது. வா, வந்து வந்து பட்டுன்னு வந்துடும். காதல் சொல்லி தரவா என்ன போயிடுவா.
இன்னும் நாற்பத்தாறு அடி இருக்குதா?
ஆகட்டும், நீ சொல்லித்தா சொல்லித்தா.
செய்யக்கூடாது.
அழகா இருக்கிறா சொல்றா.
அடி கட்டு கரும்பு, என் முட்டி எலும்பு, அடி வேகாத மார்கண்டமே, கட்டு மார்கண்டமே மார்கண்டமே,
அடி கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, அடி வேகாத மார்கண்டமே, நான் உன் எஜமான்டா.
என் சாமான்டா. இல்ல, இந்த ஒரு முறை தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
ம்,
கம்முன்னு இல்ல, நான் சொல்றது காதுல கேளு, சூத்தல கேட்காத. சரியா?
காதால கேட்கணும்.
ஆமா, காதல கேட்கணும். நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லணும். அடி கட்டு கரும்பு, என் முட்டி எலும்பு, அடி வேகாத மார்க்கண்டமே, அடி புதுசா போட்ட தார் ரோடு, அடி என் வீட்டு கூழ் சட்டியே. என்ன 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 அடிச்சுனா என்ன சொல்லி தர மாட்டேன். இப்ப நான் சொன்னதை சொல்லு.
ஆமா, இப்ப நீ சொன்னதை சொல்லணும்.
ஆமா, அப்பதான் காதல் வரும்.
ம், ஆகட்டும்.
சொல்லு.
ஆமா, என்ன சொன்ன நீ? இப்போ என்ன சொன்ன?
காதல் சொல்லுங்க. நான் சொன்னது காதல் கேட்கல
கேட்கல. மீண்டும் ஒரு முறை சொல்லு.
கேட்கல. ஒரே முறை தான் சொல்லு நான், அதுக்கப்புறம் பொண்ணு போயிடும். ஆமா, அடி கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, அடி வேகாத மார்க்கெட்டுமே, அடி புதுசா போட்ட தார் ரோடு, அடி என் வீட்டு கூழ் சட்டியே.
கட்டி கரும்பு என் முட்டி எறும்பு.
இதே தான்.
அட, இதுதானே இதுதானே.
அப்படியே புடிச்சுக்கோ. ஆமாட்ட போடா.
ஏய் வாஜாரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
காதல் காதல் டாபரு மாமா.
ஓ அடி கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, அடி வேகாத மார்கண்டமே.
அதான் அதான் வாய். ஆ ஆ
அப்புறம் என்னமோ சொன்னாங்க.
அப்புறம் அப்புறம் நாற்பத்தஞ்சு அடிக்குது, வா ஏத்துரு சொல்லிடணும்.
புதுசா போட்ட தார் ரோடு.
அப்புறம் பொண்ணு போட்டு வா, நான் போட்டு போ.
யார் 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 யார்?
நீ செத்துடு. இரு, அப்பதான் அந்த ஆளுக்கு இப்பதான் பவர் ஏத்துறாரு. கேஸ் இப்பதான் ஆன் ஆகுது. இருமா
ஆ, ஆகட்டும்.
சீக்கிரம் சொல்லு, பொண்ணு போக போதும் சொல்லு.
அம்மா, என்ன சொல்லணும் நானுப்பா? ஐயோ ஐயோ,
நான் மென்டல் ஆயிடுவேன்.
ஒரே ஒரே ஒரு முறை
ஒரே முறை தான் சொல்லுவேன்.
ம் வேற போடு சொல்றேன்.
சொன்னேன் அப்படி பின்னாடி சொல்றியா?
ஆகட்டும்.
பின்னாடி வா. இரு இரு.
ஏங்குது.
ஆ பாரு பாரு. ஆ ஹாவ் ஹாவ். இரு இரு. ஆ பாரு பாரு. பண்ணல பண்ணல ஒண்ணு சார. இரு இரு இரு.
ஆகட்டும். ஆ, அடி கட்டி கரம்பே.
அடி கட்டு கரும்பு, நான் முட்டை எலும்பு, அடி வாங்காத மார்க்கெட்டுமே.
ஆஹா ஆ,
நான் சொன்னதை சொல்லு அப்படியே. நான் ஆஹா. நான் எல்லைக்கால ஓட்டுறேன். ஓஹோ.
அடி கட்டி கரம்பே, என் முட்டி எலும்பே, அடி வேகாத மார்கண்டமே, அடி புதுசா போட்டு தாரு என் வீட்டு கூடு.
அம்மா எப்பா எப்பா டேய் பேக்கரன கூட்டி போறேப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஹாஸ்பிடல் போக வச்சிட போறீங்க. எப்பா நான் இல்ல பொண்ணு, உடம்பு ஒரு பொண்ணு.
ஆசை
அது மாதிரி
இந்த பெண்ணை பார்த்த உடனே ஆசையினால் என் மனம்
அடியில தொங்குது கணம்.
காதல் கன்றாய்வான்.
ஆ
எனக்கு தெரிந்தபடியே நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியா? அது முதல்ல செய்யலாம்ல.
அவர்
டேய்
பார்க்க தெரியாம வந்து மாட்டிக்கிண்டாய் அப்பா.
ஏய் காதல் நீ உனக்கு தெரிஞ்சது செய்ப்பா.
கண்டிப்பா என்னடா கால் மேல கால் போட்டு ஆட்டுற?
வாங்காத. ஏய்
அதனால கால் மேல காலை போட்டு ஆட்டுவியா?
காலை ஆட்டுவ, கை ஆட்டுன்னு சொன்னேன்.
புஜத்தையும் ஆட்டுவ.
ஆ கொஞ்சத்த ஆ போ போ சீக்கிரம்.
பெண்ணே, ஆ,
பாவா பாப்பா குடுல பத்திக்கு முழுகுது.
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு! இப்படிப்பட்ட அழகை கண்டதே கிடையாது. மிக மிக பேரழகாக உன்னை பார்க்கும் பொழுது என் மனம்
யாருமே
ஆண்டா அவன் சட்டை காட்டான்.
ஒண்ணு இல்ல, நீ போ சாமி.
டேய், உனக்கு இங்க வேலை கிடையாது, நீ புறப்படு போலாம்.
ஓ போலாம் போலாமா?
ஜிக்கு புக்கு ரயிலு போலாம்.
ஜிக்கு புக்கு அக்க புக்கு போய் வரேன். பார்த்து உஷாராயிருமா. இப்பதான் டான்ஸ் மாட கொஞ்சம் வேகமா ஆகுது.
பெண்ணே, உன்னை பார்க்கும்போது மிக மிக பேரழகாக இருக்கிறான். இப்படிப்பட்ட பேரழகை நான் எங்குமே கண்டது கிடையாது.